தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரைக்கு பயனில்லாத இரண்டு அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. மதுரை கிழக்கு தொகுதியில் வெற்றி பெற்றவர் பி மூர்த்தி. இவர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். மதுரை மத்திய தொகுதியில் வெற்றி பெற்றவர் பி டி ஆர் தியாகராஜன். இவர் நிதியமைச்சராக பொறுப்பேற்றார். இரண்டு பேரும் பவர்ஃபுல் மினிஸ்டர் என்கின்ற சொல்கின்ற அளவுக்கு இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது நிதியமைச்சர் பி டி ஆர் தியாகராஜன் துறை மாற்றப்பட்டு தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக்கப்பட்டார். மேலும் திமுகவால் கட்டம் கட்டப்பட்டார். மேலும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி. இவர்கள் இரண்டு பேரும் திமுக அமைச்சர்கள். மதுரைக்கு இரண்டு அமைச்சர்கள் இருந்தாலும் கூட மதுரைக்கு எந்த பயனும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மதுரையை சார்ந்தவர்கள் இரண்டு பேர் அமைச்சர்களாக இருந்தும் கூட மதுரைக்கு எந்த பயனும் கிடையாது. சொல்லிக்கொள்ளும்படி எந்த திட்டமும் கிடையாது. மதுரையில் சாலை வசதி மிகவும் மோசமாக உள்ளது. மதுரையில் சாலை வசதி மிகவும் மோசமாக உள்ளது. கூடல் நகர் பகுதியில் பார்த்தோம் என்று சொன்னால் சாலைகள் மிகவும் தரமற்றதாக உள்ளது. மதுரையில் ஏரி கண்மாய்கள் தூர்வாரப்படவில்லை. மழை சிறிதளவு பெய்தாலும் கூட கண்மாய்கள் நிரம்பி மாறுகால் பாய்கின்றன. மேலும் மதுரையில் சொல்லிக்கொள்ளும்படி எந்த ஒரு தொழில் திட்டங்களும் தொடங்கப்படவில்லை. எந்த ஒரு புதிய தொழிற்சாலைகளும் அமைக்கப்படவில்லை. மதுரையில் சிறிய வெள்ளம் வந்ததுக்கே செல்லூர் பகுதி அதிகமாக பாதிக்கப்பட்டது. மதுரை வைகை ஆறு தூர்வாரப்படவில்லை. ஆகாய தாமரைகளால் கருவேல மரங்களால் நிரம்பியுள்ளது. கருவேல மரங்களால் புதர் மண்டி போய் உள்ளது. மதுரைக்கு சொல்லிக்கொள்ளும்படி எந்த ஒரு குடிநீர் திட்டங்களும் கொண்டு வரப்படவில்லை. ஆக மதுரைக்கு இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் கூட இரண்டு அமைச்சர்களாலும் எந்த பயனும் கிடையாது என்பது மட்டும் உண்மை. முன்பு பல அமைச்சர்கள் இருந்தார்கள். பி டி ஆர் பழனிவேல்ராஜன் சொல்லிக் கொள்ளும்படி திட்டங்கள் அவர் கொண்டு வந்தார். ஆனால் இரண்டு அமைச்சர்கள் மதுரைக்கு கிடைத்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம். எப்போதும் இரண்டு அமைச்சர்கள் மதுரைக்கு கிடைக்க மாட்டார்கள். ஆனால் இந்த முறை மதுரைக்கு இரண்டு அமைச்சர்கள் கிடைத்துள்ளார்கள். ஆனால் இரண்டு அமைச்சர்களாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது மட்டும் உண்மை. பொதுமக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள்.